நடிகர் சங்க கட்டிடப் பணிகள் இன்று முதல் தொடங்கும் என நடிகர் சங்க பொதுச் செயலாளர் விஷால் தெரிவித்துள்ளார். நடிகர் சங்க கட்டிட கட்டுமானத்திற்கு விதிக்கப்பட்ட இடைக்கால தடையை சென்னை உயர்நீதிமன்றம் நீக்கியதை தொடர்ந்து சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய நடிகர் விஷால் கட்டுமான பணிகள் இன்று முதல் தொடங்கும் என கூறினார். நடிகர் சங்க கட்டிட கட்டுமான பணிகளில் எந்த தவறும் நடைபெறாது என கூறிய அவர், இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு செப்டம்பருக்குள் கட்டிடம் கட்டி முடிக்கப்பட்டு பிரம்மாண்டமாக திறப்பு விழா நடைபெறும் என கூறினார்.
அதிக ஊக்கம், அது அதிக கான்ஃபிடென்ஸ் மேற்கொண்டு இந்த கட்டடம் இப்போ நீங்கள் பார்க்குற இந்த இடத்துல வந்து கூடிய சீக்கிரம் இந்த கட்டடத்தை கட்ட போகிறோம். நாங்கள் எந்த தப்பும் பண்ணலை, பண்ணவும் மாட்டோம், பண்ணவும் முடியாது. முறையாக அரசாங்கத்துக்கிட்ட எல்லா விதிமுறைகள், எல்லா விஷயத்துலையும், எல்லா டாக்குமெண்ட்ஸ், எல்லா ஆவணங்கள், எல்லா வகையிலையும் வந்து நாங்கள் வந்து நேர்மையாக செயல்பட்டு நாங்கள் வந்து கையில் வாங்கியிருக்கோம். ஸோ எங்கள் கையில் தப்பு இல்லை, எங்கள் கை சுத்தம். நாங்கள் வந்து இந்த பில்டிங் கட்டுறதுக்கு மேற்கொண்டு மும்முரமான முயற்சியில் இறங்க போகிறோம்.
தொடர்ந்து பேசிய நடிகர் விஷால், நடிகர் கமல்ஹாசனுக்கு நடிகர் சங்கம் என்றும் துணை நிற்கும் என கூறினார்.
அவர் பேசுகிறது அவரோட freedom of expression, freedom of speech. அதே சமயத்தில் ஒரு மினிஸ்டர் வந்து கமல்ஹாசன் சார் பற்றி பேசும்போது சில வார்த்தைகள் தவிர்த்திருக்கலாம் அப்படின்றது நான் சொன்னேன். That's all. இதை தாண்டி வந்து இல்லை அவர் கொலை, அவர் மேலே வந்து போலீஸ் கேஸ் நடக்கும், அவர் உள்ள தூக்கி வைப்பாங்க அப்படின்னு போது விஷால் என்ற ஒரு நபர் வந்து இப்போ கமல் சார் பின்னாடி நிற்பான், ஹண்ட்ரட் பர்சன்ட் நிற்பான். ஏன்னா ஒரு நடிகன் வந்து எந்த நடிகனாக இருந்தாலும் அவரோட க கருத்தை சொல்கிறதுல தவறே கிடையாது.